எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவது உறுதி. ஏன் நாங்கள் அப்படி சொல்கிறோம்? அதற்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றில் கவனம் செலுத்துவோம். காலம் காலமாக இருந்த எதிர்க்கட்சி வரலாற்றை மாற்ற எதிர்க்கட்சியிலிருந்து உழைத்தவர் சஜித் பிரேமதாச ஆவார். இவ்வருட ஜனாதிபதி தேர்தலிலும் அனைத்து வேட்பாளர்களும் தமது கொள்கை பிரகடனங்கள் மூலம் எதிர்பார்த்த வாக்குறுதிகளை முன்வைத்துள்ளனர். அந்த கொள்கை விஞ்ஞாபனத்தில்தான் வெற்றி பெற்ற பிறகு நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களை மக்களுக்கு கொடுப்பதாக உறுதிமொழி உள்ளது. ஆனால் இந்த வாக்குறுதிகளை சுமந்து வருபவர்களின் கடந்த கால செயற்பாடுகள் அல்லது முன்னேற்றங்களை சரிபார்த்து அவர்கள் அந்த வாக்குறுதிகளை சுமந்து வருவதற்கு முன்பு அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அங்கு நாம் சந்திக்கும் தனித்துவமான கதாபாத்திரமாக சஜித் பிரேமதாச திகழ்கிறார். சஜித் பிரேமதாச இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது வெறும் வாக்குறுதிகளுடன் அல்ல, 100 கோடி ரூபாவை தாண்டியுள்ளது. எதிர்க்கட்சியிடமிருந்து மூச்சு திட்டத்தின் கீழ் 63 வைத்தியசாலைகளுக்கு 1906 இலட்சம் ரூபா பெறுமதியான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்களை சஜித் பிரேமதாச வழங்கியுள்ளார். பிரபஞ்சம் திட்டத்தின் ஊடாக 89 பாடசாலைகளுக்கு பஸ்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் 4,34,242 இலட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. நட்பு வகுப்பறை திட்டத்தின் கீழ் 3083 பாடசாலைகளுக்கு தொழில்நுட்ப வசதிகள் கூடிய வகுப்பறைகள் உட்பட நன்கொடைகளின் பெறுமதி 4275 இலட்சம் ரூபாவாகும். அதன்படி மொத்தம் 10,523,000 ரூபாவிற்கு சஜித் பிரேமதாச சேவை வழங்கியுள்ளார். இலங்கையின் வரலாற்றில் முதன்முறையாக எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவர் நாட்டின் சுகாதாரம் மற்றும் நாட்டின் கல்வி முறைக்கு இவ்வளவு பெரிய மதிப்பை சேர்ப்பது இதுவே முதல் முறையாகும். அதன்படி சஜித் பிரேமதாச ஏற்கனவே வரலாற்றை மாற்றிய தலைவர். இந்த நாட்களில் பலர் ஆட்சி மாற்றம் பற்றி பேசுகிறார்கள். எனவே சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் தனக்கு கிடைத்த இடத்தில் ஒரு முறைமை மாற்றத்தை தெளிவாக ஏற்படுத்திய தலைவராக கண்முன் நிற்கிறார். மத்திய வங்கி பணத்தை கட்டுப்படுத்தும் சக்தி கிடைத்ததும் அதை பயன்படுத்திக் கொண்டு இவற்றை செய்யாதவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் ஆட்சி அதிகாரம் இல்லாமல் சொந்த பணம், கட்சி எம்.பியாக்களின் பணம், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள பல்வேறு நன்கொடையாளர்களின் பணத்தை சேகரித்து நாட்டின் ஏழை எளிய மாணவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த சேவையை செய்வது எளிதானது அல்ல. நாட்டின் எதிர்காலத்தை சிறந்த தலைவர் பொறுப்பேற்க வேண்டும். சஜித் பிரேமதாச ஒருவரே அதை செய்யக்கூடிய தலைவர்.
கோவிட் தொற்று நோய் வந்தபோது சஜித் பிரேமதாச மருத்துவமனைகளுக்கு வெண்டிலேட்டர்களை வழங்கினார். மக்கள் சுவாசிக்க முடியாமல் ஆதரவற்ற நிலையில் இருந்தனர். மருந்துகள் பற்றாக்குறையாக இருந்தபோது மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆதரவற்ற சிறுநீரக நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் இயந்திரங்கள் மருத்துவமனைகளுக்கு வழங்கப்பட்டன. மருத்துவமனைகளுக்கு சிறு குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. அந்த இயந்திரங்களாலும் உபகரணங்களாலும் மருந்துகளாலும் உயிர் காக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்நாட்டில் உள்ளனர். அவர்களது உறவினர்களும் உள்ளனர். ஆட்சி அதிகாரம் இல்லாவிட்டாலும் அவர்களுக்காக யார் எதையாவது செய்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். தங்கள் வாழ்நாளில் கணினியை பார்க்காத பாடசாலைகளில் படிக்கும் குழந்தைகளுக்கு கற்க கணினி வழங்கப்பட்டது. பேருந்து வசதியில்லாத பாடசாலைகளுக்கு பேருந்துகள் வாங்கப்பட்டன. கரும்பலகைக்கு பதிலாக ஸ்மார்ட் பலகை கிடைக்கும் என்று கனவிலும் நினைக்காத பாடசாலைகளில் பயிலும் குழந்தைகளுக்கு ஸ்மார்ட் பலகை வழங்கப்பட்டு நட்பு வகுப்பறைகளில் கற்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆங்கிலம் கற்க பாடப்புத்தகங்கள் இல்லாத மாணவர்களுக்கு அகராதி வழங்கப்பட்டது. ஆங்கில புத்தகம் வாங்க நூலகங்களுக்கு பணம் வழங்கப்பட்டது. நடனத்தில் திறமையான ஆனால் தேசிய அளவிலான போட்டிகளுக்கு செல்ல தேவையான ஆடைகளை வாங்க முடியாத மாணவர்களை சந்தித்து உதவினார். இது இந்த குழந்தைகளின் பெற்றோருக்கும் தெரியும், ஆசிரியர்களுக்கும் தெரியும், ஊர் மக்களுக்கும் தெரியும். கண்ணுக்கு முன் காட்டப்பட்ட விஷயங்களை மறைக்க முடியாது. சஜித் பிரேமதாசவால் நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற கிராமத்து மக்களின் நம்பிக்கை மீண்டும் உடைக்கப்படாது. அந்த மக்களின் மனசாட்சிப்படி அவர்களின் வாக்குகளை சஜித் பிரேமதாச நிச்சயம் பெறுவார். அதிகாரம் இல்லாவிட்டாலும் தனது திறமையை, சேவையை வெளிப்படுத்திய தலைவராக சஜித் பிரேமதாச இந்த ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவார். அதை யாராலும் தடுக்கவே முடியாது.